சரி, அப்ப விஜய் எதுக்கு சொன்னாப்புல? விஜய் எங்க நிக்கிறாப்புலையோ அங்கதான் நிப்பேன் அப்படின்னு எதுக்கு சொன்னாப்புல? அது நல்லா இருக்கா? ஏன் பேச மாட்டா?
சரி, இப்ப நீ வந்து இப்ப டிவி டிவிக்கு இந்த பவர் ஸ்டாருக்கு சண்டை இழுத்து விட பாக்குறியா?
இந்த வாரம் பூரா கட்சிக்குள்ள வந்துகிட்டு நான் நிக்க போறேன் நான் நிக்க போறேன்னு இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? உன் பவர் எங்க நிக்கிறாப்புலையோ அந்த ஊர்ல பொம்பளை பிள்ளை வீடியோ பார்த்துல பொம்பளை பிள்ளை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு விடுவேன். அது இருந்துச்சியா? பொம்பளை ஆளுங்கம்மா கூட்டு வச்சிருக்கா வேணா பார்த்துருவான், போட்டு போட்டு விடுவான்.
சரி வா, போட்டி போட்டுருவோமா? போட்டி போட்டு பாத்துருவோமா?
எங்க நிக்கிறேன்னு சொல்லு, போட்டு விடுவான்.
ஆ ஏய்
ஏன்டா பூரா உட்காந்து இப்போ நூறு போன் பண்ணி போன் பண்ணி மிரட்டிக்கிட்டே இருக்கீங்களாட்டே.
ஹலோ கேக்குதாங்க?
ஹலோ, கேக்குதியா?
தேனி வணக்கம் மாப்பிள்ள, அருண் தான் பேசுறீங்களா?
ஆமாயா.
பவர் ஸ்டார் ரசிகர் மன்ற தலைவர் பேசுறேன் தலைவா. தலைவர் வந்து எந்த தொகுதியில நின்றாலும் நீங்க வந்து எங்க பவர் ஸ்டார் எதிர்த்து நிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, இது எப்படி கணக்கு வழக்கு என்ன புரியலையே. தமிழ்நாடு ஃபுல்லாவே பவர் ஸ்டாருக்கு வந்து எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, எவ்வளவு மக்கள் இருக்காங்க.
அவர் நிக்கிற அப்ப எங்களுக்கு இல்லையா, எனக்கு இல்லையா? ஏப்பா, ஜனநாயக நாட்டுல வந்து யாரு வேணா நிக்கலாம், நீயுமே நிக்கலாம்.
நீ நிக்கலாம். அதை வந்து என் தலைவனை நீங்க எதுக்கு அவதூறா பேசுறீங்க?
ஆ
என் தலைவன் அப்ப நாங்க வந்து எங்களுக்கு நாங்க ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாமே நாங்க சங்கம் வச்சிருக்கோம், அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கோம்.
சங்கம் எங்களுக்கு தான் சங்கம் இருக்கு, எங்களுக்கு தான் தமிழ்நாட்டு ஃபுல்லா இருக்கு. ஏப்பா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு, எனக்கு வந்து உலகமே இருக்கு.
ஆ நீங்களா நினைச்சுக்கிறீங்க அப்படி, நீங்களா அப்படியே ரெக்கார்ட் எடுத்து போட்டு நீங்களா பேசிக்கிறீங்க.
ரைட்டா? நாங்க நினைக்கல. எப்பா, ஒரு பொது இடத்துல வந்து ஒரு படம் ரிலீஸ் போடுறதுக்கு உங்க தலைவர் பவர் ஸ்டார் வந்து என்ன பண்ணிருக்கணும், ஒரு மாநாடு வச்சு ஐயா இந்த மாதிரி வந்து நான் நிக்க போறேன் அப்படின்னு ஏதாச்சும் அறிக்கை கொடுத்தாரா? படம் விளம்பரத்துக்காண்டி போனாரு, கொடுத்தாரு. நாங்க அப்படி கிடையாது, நாங்க வந்து டேரக்டாவே சொல்லியிருந்தோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
டைரக்டா சொல்றீங்க, ரைட்டு. அது வந்து அவர் எங்க நிக்கிறாரோ அவருக்கு எதிர்த்து நிக்கிறதா நீங்க சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் ஆ ஆமா, எழுத்துதான் நிக்கணும். காரணம் என்னன்னா, உங்க ரசிகர் ரசிகர்னு சொன்னாரு, மக்கள் சொல்லல. எனக்கு ரசிகர் இருக்குன்னு சொன்னார்ல, அதனால நான் ரசிகர்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் நிக்கிறதா அவர்
அதுக்காக நாங்களாம் சும்மா இருப்போமா? ஏயா ஏய் நில்லையா, நான் பேசுறது உனக்கு கேக்குதா கேட்கலையா?
ஆ
முத ஏயா என் தலைவனுக்காக இங்க ஒரு நான் இங்க ஒரு நான் ரோட்ல சட்டையை கழட்டி கூட ஓடுவேன் பவர் ஸ்டாருக்காக.
ஓய்,
நீ வந்து அவரை நீ சும்மா இன்ஸ்டால எடுத்து நீ போட்டு நீ பெரிய நீ பெரிய ஆளான்னு பாக்குறியா?
பவர் ஸ்டார் காட்டி சண்டையா இருந்துச்சா?
உனக்கு நீ ப்ரொமோஷன் பண்ணிக்கிற, நீ
யாரு நாங்க எதுக்கு பெரிய ஆளு? ஏய், நான் இங்க எதுக்கு பெரிய ஆள் ஆகி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லு.
உனக்கு ப்ரமோஷன் பண்றதுக்கு தான் நீ இப்படி பேசிருக்க, தலைவனை பத்தி பேசிருக்க.
அப்பாரு, தலைவரை பத்தி தலைவர் தலைவர்னு எங்கடா தலைவர்? வாரம் பூரா பொம்பளை பொறிக்கோ, பொம்பளை ஆளுங்கம்மா கூட்டு வச்சிருக்கா வேணா பார்த்துருவான், போட்டு போட்டு விடுவான்.
சரி வா, போட்டி போட்டுருவோமா? போட்டி போட்டு பாத்துருவோமா?
எங்க நிக்கிறேன்னு சொல்லு, போட்டு விடுவான்.
ஆ ஏய்
ஏன்டா பூரா உட்காந்து இப்போ நூறு போன் பண்ணி போன் பண்ணி மிரட்டிக்கிட்டே இருக்கீங்களாட்டே.
நீ தானே போட்டி போடுவோம்ட, வா போட்டி போட்டு பாத்துருவோம்.
உங்களை பிடிக்க போறேன் பாரு. என்னது போட்டி நிக்கட்டும், எந்த தொகுதி நிக்கட்டும்,
நீ எந்த தொகுதியில நிக்கிறேன்னு சொல்லு. உன்னை எதிர்த்து தலைவன் எங்க ஒரு பவர் ஸ்டார் பக்கத்துல தான் இருக்காரு.
ஒரு எங்க வேணா நிக்கட்டும், அவன் பவர் எங்க வேணா நிக்கட்டும், ஏன் பவரை நான் காட்டுவேன்?
என்ன பெரிய பவரு? தலைவர் பேருதே பெரிய பவர்னே இருக்கு. என்ன உலகமே பவர் ஸ்டார்னு ஒரு ஒரு அடையாளமே கொடுத்துருக்காங்க மக்கள்.
அவர் பவர் ஸ்டார் இருக்கட்டும், அது ரைட்டு. எதுக்கே வந்து ஒரு பொது இடத்துல வந்து ஒரு கட்சிங்கிறப்ப வந்து ஒரு மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதே ஒரு ஆளு, அதை விட்டு போட்டு வாரம் பூரா கட்சிக்குள்ள வந்துக்கிட்டு நான் நிக்க போறேன் நான் நிக்க போறேன்னு இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ? அப்ப நானும் நிக்கிறேன், அப்ப நானும் நிக்கிறேன்.
ஏன் நாங்க நிக்க சரி நான் நீங்க நாங்க வந்து நிக்கிறதுனால உனக்கு என்ன உனக்கு பிரச்சனை? நான் என் தலையை வந்து ஒரு தொகுதியில் நிக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப இப்ப நான் நான் இல்லை தம்பி, நான் வந்து நிக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, அதை சொல்லு.
யார் யாரு அரசியல் வராங்க, என் தலையை வரக்கூடாதா? எதுக்கு என் தலைவனை பொறுத்த என் தலைவனை எதுக்கு உனக்கு என்ன இது இருக்கு?
நான் நிக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? யாரு அதுக்கு உன் தலைவரை பேச சொல்லு.
ஆ
தலைவன் பக்கத்துல இருக்கவங்கலாம் வந்துகிட்டு டெய்லி ஒரு நாலு பேர் வந்து என் தலைவர் பவர் ஸ்டாரை பேசி விட்டீங்க, அடிச்சு விட்டீங்க அப்படின்னு இருக்காங்க.
இங்க ஒரு தலைவா, என் தலைவர் வந்து பவர் ஸ்டார் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு நீ ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது, சரியா?
அங்கனா போட்டி
என்ன அதுக்குன்னு நான் என் தலைவருக்காக தமிழ்நாடு ஃபுல்லாமே ஒரு சங்கம் இருக்கும், ஒரு கமிட்டி இருக்கும்.
யாரு? அவர் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு
நாங்க வந்து ஒரு கமிட்டி மூலியமா தான் வந்து ஒரு கமிட்டி மூலியமா தான் உங்ககிட்ட வந்து நான் பேசுறேன்.
அது சங்கம்
ஏன்னா நான் ஒரு மாநில பொறுப்புல இருக்கேன், பவர் ஸ்டார் நற்பணி மன்றத்துல இருந்து.
நீங்க நீ மாநில பொறுப்புல இருந்தாலும் சரி எதுல இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிறந்த தலைவர் தான் வரணும்னு நாங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சும்மா வந்துக்கிட்டு இந்த காமெடி காமெடி பண்ணிக்கிட்டு என்னையா நல்லா செஞ்சியா?
ஏன் எந்த ஏன் அந்த சிறந்த தலைவன் என் தலைவனா இருக்கக்கூடாதா? பவர் ஸ்டாரா இருக்கக்கூடாதா?
ஏன் உன் தலைவர் அதைத்தான் நானு நான் தலைவராக இருக்கக்கூடாதா? ஏன் என் மக்களுக்கு என் ரசிகர் இருக்காங்களா, ஒரு ஒன்றரை கோடி பேர் இருக்காங்களா?
அது நீ உன் தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறன்னு தலைவா, நீ உன் தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறன்னு, சரியா?
நாங்க நான் தனி வழியில தான் நாங்க வச்சிருக்கேன்.
இது வந்து நீ வந்து பவர் ஸ்டார் வந்து எந்த தொகுதியில நிக்கிறாரோ அவருக்கு எதிர்த்து நான் நிப்பேன்.
ஆமா, ஏன் போட்டியை நாங்க பாக்குறேன்.
இது என்ன ஒரு கணக்கு வழக்கு?
அப்புறம் என்ன அவர் நிக்கிறதுன்னா அவர் நின்றுக்கணும். சரி, அப்ப விஜய் எதுக்கு சொன்னாப்புல, விஜய் எங்க நிக்கிறாப்புலையோ அங்கதான் நிப்பேன் அப்படின்னு எதுக்கு சொன்னாப்புல? அது நல்லா இருக்கா? ஏன் பேச மாட்டா?
சரி, இப்ப நீ வந்து இப்ப டிவி டிவி கேவுக்கு இந்த பவர் ஸ்டாருக்கு சண்டை இழுத்து விட பாக்குறியா?
அப்படிலாம் கிடையாது. டிவிகே கட்சி நான் எந்த கட்சியும் கிடையாது. நான் தனியா என் கட்சி இருக்குல்ல, என் கட்சியில நான் இருக்குல்ல.
இப்ப அவரு சொன்னதுக்கு அப்புறம் தானே எங்க தலைவர் வந்து ஒரு பேட்டியில வந்து ஒரு பட ப்ரொமோஷனுக்கோ வந்து பேசியிருக்காரு. அங்க வந்து நியூஸ் ரிலேட்டா வந்து பேசியிருக்காங்க.
ஆ,
அது இந்த கேள்வியா எடுத்திருக்காங்க, அவர் பதில் சொல்லியிருக்காப்ல.
எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா வந்து அவர் நிற்கும் போது நானும் நிக்கிறேன், நானும் நிக்கிறேன்.
ஆஹ் அது எதுக்கு நீ எடுத்து சொல்ற? பவர் ஸ்டார் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அவரை எதிர்த்து நான் போட்டியிடுவேன் அப்படின்னு நீ எதுக்கு தலைவா பேசுற? என் தலைவன் எங்க இருக்க?
எப்பா அவர் போட்டியில நிக்கிறாரு, அவருக்கு எழுத்து நிக்கிறேன்.
என் தலைவனை
அவர் வந்து விஜய்க்கு எழுத்து நிக்கிறாரு, நான் யாருக்கு பவருக்கு எழுத்து நிக்கிறேன். அம்புடுத்தேன் என்னவா நான் பேசணும்?
அது எதுக்கு நீங்க பேசணுன்ற? அது எதுக்கு நீங்க வந்து இன்ஸ்டால எடுத்து போட்டு
நான் ஒரு தலைவன், எப்படி அவன் தலைவர் இருக்கானா? எனக்கு கோடி ஒன்றரை கோடி ரசிகர் இருக்காங்க. பவர் ஸ்டார் சொன்ன மாதிரி.
யாருக்கு உனக்கு ஒன்றரை கோடி ரசிகர் இருக்காங்களா?
ஆமா, ஓட்டு போடுவாங்க.
நீயா அப்படி எடுத்துக்கிற, நீயா அப்படி சொல்ற, நீயே அப்படி சொல்லிட்டு
ஐயா அவரா எடுத்துக்கிறேன்னா, உன் தலைவை எடுத்துக்கிறேன்னா அவரா எடுத்துக்கிடுவாரு, ஓட்டு போடுவாரு, அவரா எடுத்துக்கிட்டாருல. அது மாதிரி நாங்களா எடுத்துக்கிடுவோம். அஜித் அண்ணே மகன் இருக்காருல்ல, அஜித் அண்ணே மகன் அவரே சொல்லியிருக்காப்புல வணக்கம்டா மாப்பிள்ளன்னு என் பேர்
அஜித் வந்து அஜித்தோட மையம் வந்து வடக்கோட மாப்பிள்ள பேலன்ட்டு சொல்லியிருக்காப்ல.
சொல்லியிருக்காப்புல, அவர் ஐடியில போட்டிருக்காங்க. அது உனக்கு தெரியுமா?
ஆனா அங்க வருங்க உருட்டலாம் தலைவா, உருட்டலாம்.
ஆ
ஒருத்தர் வந்து உருட்டுனா ஒரு மெதுவா உருட்டலாம்.
அந்த நீங்க உருட்டலாம், நாங்க உருட்ட மாட்டோம்.
நீ வந்து ஆரி உருட்டுற.
நாங்க நாங்க கேரண்டி இது வச்சிருக்க ரெக்கார்டு. ஏன்னா நாங்க டிக்டாக்ல இருந்தே வச்சு அவங்க வீட்டுல போட்டிருந்ததெல்லாம் எங்களுக்கு ரெக்கார்டு இருக்கு.
சரி, எனக்கு அது கிடையாது தலைவா.
அது தெரியுமா? ஆ
என் தலைவனை எதுக்கு அவதூறா பேசுனா? எதுக்கு வந்து என் தலைவன் சொல்ற
ஏய், ஏழை ஏழை நாங்கள் அப்படித்தான் பேசுவேன். உன்னால என்ன செய்ய முடியும் அதை சொல்லு.
என்ன?
என்ன செய்ய முடியும்? ஆ சொல்லு
நீ எந்த தொகுதியில நிக்கிறியோ அந்த தொகுதியில என் தலைவர் சார்பா, பவர் ஸ்டார் மக்கள் இயக்க சார்பா நான் வந்து அங்க உன்னை நிக்கிறேன். அங்க வந்து நான் உன்னை தோற்கடிக்கிறேன்.
பாத்துக்கலாம். யார் நீயே என்னையா?
ஆமா,
நான் நீ உன் பவர் எங்க நிக்கிறா புள்ளையோ அந்த ஊர்ல பொம்பளை பிள்ளை வீடியோ பார்த்துல பொம்பளை பிள்ளை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு விடுவேன். அது இருந்துச்சுக்கா என்ன பொம்பளை பிள்ளைய நிக்க வச்சு ஜெயிக்க வச்சுப்பேன்.
பொம்பளை பிள்ளையா?
நான் நிக்க மாட்டேன். அதுலயே வீடியோவை நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். என் வீடியோவை உக்காளி பொம்பளை பிள்ளைய நிக்க வச்சு உக்காளி பவரை தோக்க வச்சு பொம்பளை பிள்ளை ஜெயிக்க வச்சு விடுவேன்.
ஆ ஆ
அது இருந்தா ஆ
நீ தோத்து போய் கேவலப்பட்டு போன்னு சொல்லி அந்த ஒரு பொம்பளை
யாரு கேவலமா தோத்துட்டோம் தோத்துட்டோம்னா உக்காளி மீசி எடுத்துக்கிறேன்டா.
ஆ நீ தோத்துட்டா மீச எடுத்து அப்புறம் சும்மா நான்
ஆ ஆ யாரு பொம்பளை நாங்க நின்னோம்னா பெரிய இதாகி போவேன், அசிங்கப்பட்டு ஓடி போடுவாங்க.
ஐடியா வந்து ஆ
பவரு கிவருன்னுக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தலைவா பவர் சரியா?
எவனுக்கு நம்மளாம் பாய்ந்துக்கிட்டு இருக்கல.
நீ வணக்கம்டா வணக்கம்டா மாப்பிள்ள கொணக்கம்டா மாப்பிள்ள நான் சொல்லவா? பவருக்கு இவருலாம் நீங்க பேசாதீங்க.
யாரு நீ சொல்லி பாரு சொல்லி பாரு.
நான் ஒரு பேர்
ஏகப்பட்ட பிரச்சனையை நாங்கள் பார்த்துட்டே வந்திருக்கேன்.
என்ன பெரிய
சும்மா வந்துக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கேன். டெய்லி எனக்கு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு பயங்கரமா இருக்கீங்க எல்லா பயவுலையும்.
ஆ
எல்டிக்கும் பயப்பட மாட்டேன். நிற்கிற சொல்லு, நான் நிற்கிறேன், நீங்களும் வாங்க பார்த்துக்குருவோம்.
இல்ல அதே தோத்து போல, அதனாலதான் ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து
ரைட்டா? ஆ யாரு நாங்கள் எதுக்கு தோக்குறேன்? தைரியமாக வாக்கு கொடுத்துருக்கேனா?
ஆ
தைரியமாக வாக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் நான் வந்து தோக்குறோம் நான் நான் சொல்லியிருக்கேன். அதைத்தான் சொல்றேன்ல, எந்த தொகுதினாலும் பவர் சாரை ஏற்று நிற்கிறேன் நான்.
ஆ என் பவர் ஸ்டார் எதிர்த்து நிக்கிற அளவுக்கு பெரிய ஆளா நீ?
என்னவா? ஆ அப்போ பவர் சார் என்ன பெரிய ஆளா?
ஏய் அவரு எங்க தக்காளிலே அவர் பவர் ஸ்டார்னு ஒரு பட்டமே இருக்கு.
ஆ ஓ ஏ ஆ
நீ
பட்டம் இருக்கு, காத்தாடி இருக்கு. இன்னும் ஒழுங்கா போன் வைக்கிறியா இல்லை ஒன் நம்பரை வச்சு ஸ்கிரீனில் வச்சு பூரா போயில இருந்தா எனக்கு பவர் ஸ்டாரு தலைவர்ன்ட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பூரா வந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுக்கணும் பார்த்துக்க. அதுக்கே உன் தலைவர் பொட்டியல் ஆகி ஓடிக்கிட்டான்.
பயந்துட்டியா? அப்ப வணக்கம் பெரிய ஆளு அப்படியே மீசி முறுக்கு விடுவாருன்னு பார்த்தா பயப்படுற.
அதை பார்த்துக்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் எதுக்கு போற? இது
அது போலீஸ் ஸ்டேஷன் கொடுப்பேன். என்னை எலெக்ஷன்ல நின்னா கொலை கொலை மிரட்டல் மிரட்டுறாங்க பவர் ஸ்டார் குரூப்பு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்ப எனக்கு பாதுகாப்பு வேணும்ல. நீங்க வந்து டெய்லி போன் பண்ணிக்கிட்டு எங்களை வந்து கொலை மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஒருத்தனா ரெண்டு பேரா? ஒரு நாளைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் போன் பண்ணி நைட் கரெக்டா பதினோரு மணிக்கு போன் பண்றீங்க. உக்காளி உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற போன அவன்கிட்ட இவ்வளவு நேரம் பேச மாட்டேன்.
அப்ப பவர் ஸ்டார்ன்னு பேர் இருக்கு பாத்தியா?
நிக்க சொன்னா நின்று
பவர் ஸ்டாருன்றது ஒரு அடையாளம். என் தலைவர் முகம், என் தலைவர் பிராண்டு.
வணக்கம் போய் கூகுள்ல கூகுள்ல போய் வணக்கம்டா மாப்பிள்ளன்னு போடு, அப்ப தெரியும்.
அவருக்கு எந்த தொகுதியில நின்னா ஓட்டு இல்லாம பாருங்க, டெபாசிட் எடுத்து போவீங்க மித்தால வந்தீங்கன்னா.
இல்லை இல்லை எனக்கு வந்து என் தாய்க்குள்ள இருக்கு, என் மக்கள் இருக்காங்க, என் தங்கச்சி இருக்காங்க, என் மாப்பிள்ளை இருக்காங்க, எங்க அண்ணன் தம்பி இருக்காங்க. உலகமே அங்க இருந்து பூரா சவால் ஓட்டு வாங்கி பிடிவேன். அது இருந்துங்க வெளிநாட்டுல இருந்து. நீ போய் போய் உங்க பவருக்கு போய் கொடிய புடி.
இல்ல பேரு உனக்கு இருக்காங்க, உன் அக்கா இருக்கு, உன் தங்கச்சி இருக்கு, உங்க பெரியப்பா மகன் இருக்குன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு ஆளுக்கு. ஆ
என்ன இவங்கெல்லாம் உனக்கு ஓட்டு போடுவாங்களா முத?
ஆ பவர் சார் எப்படி எனக்கு ரசிகர் இருக்காங்கன்னா, பெரிய அவர் ரசிகர் இருக்குன்னு சொன்னார்ல, அவர் நான் ஓட்டு போட்ட ரசிகரா வந்தாரு சொல்லு.
இப்ப என்ன என் தலைவர் வந்து ஒரு பிராண்டுன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆ
அவர் முகமே போகுது ஒரு இடத்துக்கு போய் முகத்தை மட்டும் காமிச்சு இவன் தான் இவனை நுப்பாட்டினா அவன் அவன் தான் அந்த ஏரியாவுக்கு எம்எல்ஏ, சரிங்களா?
என்ன பிராண்டு என்ன பிராண்டு?
அப்பேற்பட்ட தலைவனை போய் நீ எப்படி இப்படி பேச போச்சு?
நிக்க தண்ணிடா எம்எல்ஏ ஃபர்ஸ்ட் ஏரியாவுக்குள்ள போய் ஒரு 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 கவுன்சிலர்னா பின்னாடி பத்து பேர் நிற்கணும், ஒரு கவுன்சிலர் கூட இருக்கணும். ஒருத்தனை வச்சுக்கிட்டு சும்மா வந்துக்கிட்டு மாநாடே இல்லாம போய்கிட்டு ஒரு பட விளம்பரத்துக்காண்டி போய் நான் வந்து இவருக்காண்டி இவர் எங்க நின்னாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா இருப்பாங்க. ஒரு மாநாடை போடு, ஒரு மதுரையில போடு, இல்லைன்னா தேனியில போடு, மாநாடை போட்டு உன் தலைவரை பார்த்து சொல்லு.
நீங்க போட்டிருக்கலாம்ல, நீங்க போட்டிருக்கலாம்ல, நீங்க போட்டுக்கலாம்.
ஆறு நாங்க இப்ப அறிக்கையை விட்டுருக்கோம்.
நீ ஒரு மாநாட்டை போடு, ஒரு மக்களை கூப்பிட்டு உனக்கோட
அது நான் வந்து ஒரு மேடையில தான் சொல்ல தம்பி, நல்லா கேட்டுக்க.
வெக்கமில்லாம இன்ஸ்டா போட்டு விட்ட, வெக்கமில்லாம ஒரு பவர் இவர் வந்து தொகுதியில நின்றாலும் நான்
நான் பாப்பா இலை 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 அதுவே அது அம்மா என்னன்னு போகணும்ல. நான் ஐடியில் என் ஐடியில் போட்டிருக்கேன். நான் வந்து போய் ஒரு பட விளம்பரத்துக்கும் ஒரு நாடக விளம்பரத்துக்கு போய் நான் வந்து பவர் சாரை எதிர்த்து நிற்க போறேன்னு சொல்லவே இல்லையா?
பவர் அதுதான் இன்ஸ்டால எடுத்து போட்டிருக்கேன்.
ஆ ஆ என்னது அதாவது இன்ஸ்டாலு என்னது அந்த இன்ஸ்டாலு என் ஐடி, என் ஐடியிலேருந்து நான் போட்டேன் தவிர நான் ஒரு ஃபங்க்ஷனில் போய் நான் சொல்லவே இல்லையா?
அதாவது எது
ஒரு ஃபங்க்ஷனில் போய் உங்க உங்க பவர் மாதிரி போய் சொல்லவே இல்லையா?
சரி உனக்கு மித்தவங்க தெரியல, ஏன் தலைவர் மட்டும் உனக்கு கண்ணுக்கு தெரியறாங்களா?
ஒரு மாநா ஆ
யார் யாரு வீடியோ எடுத்து போடுறாங்க, யார் யாரு அரசியல் பத்தி பேசுறாங்க, அவங்களாம் உன் கண்ணுக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
என் தலைவனை எதுக்கு நீ பேசுற? உனக்கு அதுக்கான உரிமை இருக்கா?
உன் தலைவன் நல்லவன் கிடையாதுங்கிறக்காண்டி நான் போடுறேன். உன் தலைவன் நல்லவனா இருந்து நல்லவனா இருக்கணும்.
இப்ப என் தலைவன் பயமாயிருச்சு, உள்ள இறங்கி அடுத்து அவரு வந்து அடுத்த அவருக்கு ஒரு அடுத்த முதல்வர் வாய்ப்பே வரும்ன்றதுக்காக கேள்விக்குறி வந்துருச்சுன்னா எடுத்து போடுறாரு.
ஆ யாரு? ஆ முதல்வர் வாய்ப்பு நொட்டுவாங்க. பிள்ளைகளை விட்டு ஆப்ரேஷன் பண்ண ஆள் ஒரு ஆள் பவர் சாரு, அவன் மகனை விட்டு ஆப்ரேஷன் பண்ண ஒரு ஆளை கொண்டு வந்து முதல்வராக விடுவாங்க. அதெல்லாம் உனக்குலாம் தெரியுமா தம்பி? போங்க போய் பொழப்ப பாருங்க.
தலைவா நான் வந்து பாருங்க மாநில செயலாளர், பவர் ஸ்டார் மக்கள் இயக்க மாநில செயலாளர் பேசுறேன்.
ம்
நான் சும்மா உனக்கு பேசுறதுக்கு
ஆ மக்கள் நொட்டுனாங்க. வாயில வந்துட போது பேசாம போனை கட் பண்றியா? இப்போ உன்னை கொல்ல போறேன் பாரு. எந்த ஊருன்னு தெரியல, எங்க இருந்து பேசுறலா? உன் பேர் என்னடா?
என் பேர் இருளப்பேன்.
ஆ இருளப்பன். இருளப்பன் பேர் வச்சா மதுரைக்காரனா தாண்டா இருக்கணும். ஏன்னா அங்கிட்டு தாண்டா இருளாண்டி சாமி இருக்கு. ஏதோ போன வீடா பிச்சை போற மாதிரி எனக்கு வேலை இருக்கு.
ஏய் ஏ ஒண்ணும் இல்லப்பா, எப்பா ஒண்ணும் இல்ல, நான் இருளப்பேன் பேசுறேன் தெரியலையா?
எந்த இருளப்பன்?
ஏய் நம்ம அங்க சாப்பிட்டோம்லப்பா கருமாத்தூர்ல, இருளப்பேன்.
ஏழை ஐயோ ஏன்டா ஒய்யால ஏன்டா சித்திரம் பண்றீங்க? டெய்லி இப்படி தாண்டா போன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆ ஏதாச்சும் அப்பதே குரலை பார்த்தேன், எவனோ ஒருத்தர் நம்ம சொந்தக்காரனாத்துக்கு இருக்கும் பார்த்துக்கிட்டு நீ அதுக்கு மேல பேசிக்கிட்டு இருக்கிறா.
ஆ
ஏன்டா அப்பனு கூட மரியாதை இல்லை. ஆ.
ஏய் இல்லப்பா, இது உனக்கு ஒரு ஃபோன் கால் பிராங்க்.